எங்க அக்காலாம் இப்பதான் சந்தோஷமா இருக்கிறா. அது அப்படியே நிலைச்சு நிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதுல நம்ம பர்சனல் விஷயத்துக்காக அவங்க சந்தோஷத்தை கெடுக்க கூடாது. அதுதான் என்னோட விருப்பமும். நீயும் உங்க அண்ணன் மேல நிறைய பாசம் வச்சிருக்க, நானும் எங்க அக்கா மேல நிறைய பாசம் வச்சிருக்கேன். அப்புறம் ஏன் நம்ம அவங்களுக்காக ஒரு நல்ல முடிவு எடுக்க கூடாது? உனக்கு இறங்கி வர்றது தானே பிரச்சனை. நானும் என் அக்காக்காக முதல் முதலா இறங்கி வந்திருக்கேன். நான் உன்னை ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், மாமாக்காகவும் அக்காக்காகவும் நீயும் நானும் போகலாம். எப்பவும் போல நீ யாரு, நான் நானா இருக்கிறேன். ஏன் நீயும் நானும் ஒரே ரூம்ல தங்கினது இல்லையா என்ன? கல்யாணம் ஆகி இத்தனை நாள் உங்க வீட்டுல அப்படித்தானே இருந்திருக்கோம், இப்பவும் அப்படியே இருக்கலாம். நீ அங்க வந்து என்ன செஞ்சாலும் உன்கிட்ட நான் எதுவும் கேட்க மாட்டேன். எதையும் நான் எதிர்பார்க்க போறதும் கிடையாது. அதனால தயவு செஞ்சு ஒத்துக்கோ. நீயும் நானும் அவங்க கூட சேர்ந்து போனா அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க அவங்களோட கல்யாண நாள நல்லபடியா கொண்டாடணும். அங்க போறதுனால அவங்க வாழ்க்கையில ரெண்டு பேரும் நிரந்தரமா ஒன்னா சேர்ந்து வாழணும்னு கூட முடிவெடுக்கலாம். அன்பு, பாசம், ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் வச்சிருக்க பிரியம் எல்லாமே இன்னும் அதிகரிக்கும். இன்னும் ஏன் ரெண்டு பேரும் ஒரு குழந்தைய பெத்துக்கணும்னு கூட ஆசைப்படலாம். அப்படி ஒரு அழகான உறவு அவங்களுக்குள்ள மலர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது நாம ஏன் நம்ம சுயநலத்துக்காக அதை கெடுக்கணும்? கொஞ்சம் யோசிச்சு பாரு. நான் என் அக்காக்காகவும் என் மாமாக்காகவும் பேசிட்டேன். நீ உன் அண்ணனுக்காகவும் உன் அண்ணிக்காகவும் என்ன முடிவு எடுக்க போற? யோசிச்சு ஒரு நல்ல முடிவா சொல்லு.
போலாம்.
அவங்க ரெண்டு பேரோட சந்தோஷத்துக்காக மட்டும் நம்ம போகலாம். நீ சொன்ன விஷயம் எல்லாமே நியாயமானது தான். எங்கள் அண்ணனுக்காகவும் அண்ணிக்காகவும் ஒரு 4 நாள் பல்ல கடிச்சிட்டு இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம போகலாம். வா, போய் சொல்லுவோம் அவங்கக்கிட்ட.
மாமா.
சொல்லு அகிலா.
நாங்க ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிட்டோம். நாங்க வரோம் மாமா.
டேய் தேங்க்ஸ்டா.
இதுக்கெல்லாம் எதுக்குடா போய் தேங்க்ஸ்லாம், விடு.
பரவாயில்லையே அகிலா, இவனை நானே பேசி சம்மதிக்க வைக்க முடியல. நீ ஒரு 5 நிமிஷம் தனியாக கூட்டிட்டு போய் சம்மதிக்க வச்சிட்டியே. கெட்டிக்கார பொண்ணு தான் நீ. சரி, நேரம் ஆயிடுச்சு, போலாமா?
எப்படி பின்னாடி செவரேறி குதிச்சு தானே?
ஆமா, வா.
ம்.
நாங்க வரோம். ம், வா.
மாப்பிள வாங்க மாப்பிள.
மாமா.
டேய் பூசாரி, அந்த ஏஞ்சி எடுத்து வந்து பின்னாடி வந்து போடுறேன்.
இதோ வந்துட்டேன்.
மாப்பிள.
மாமா.
சின்ன மாப்பிள.
மாமா.
<laughs> ஏயா, நாங்கள் எங்கள் பொண்டாட்டிகிட்டு தான் பேச போறோம்னு சொல்லியிருந்தா நாங்களே கதவை திறந்து வச்சு காப்பி கீப்பி போட்டு வச்சிருப்போம்ல. எதுக்கியா இப்படி தினம் செவரேறி குச்சி வரீங்க?
இல்லை மாமா, அது வந்து நீங்கெல்லாம் தூங்கிட்டு இருப்பீங்க, உங்களை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான்.
சரி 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 சரி, கேட்டீங்களாம்மா? நம்மளை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சுவரேறி குதிச்சு வராங்களா?
ஆ சரி சரி சரி.
மாப்பிள்ளையில தினமும் சுவரேறி குதிச்சு வரேன்னு சொல்லி கைகால உடச்சுக்கிறாதீங்க. இன்னைக்கு வேணும்னா ஏனியை போட்டு சுவரேறி குதிச்சு போங்க. நாளைக்கு இருந்து உங்களுக்காக வீட்டுக்கு அதை திறந்தே வைக்க சொல்கிறேன். தைரியமாக முன்வாசல் வழியாக வந்து பேசிட்டு போங்க.
ஐயோ அதெல்லாம் இல்லை மாமா, மன்னிச்சிடுங்க மாமா.
யோ, நீங்கள் உங்கள் பொண்டாட்டிகிட்ட தானே பேசுகிறீங்க, அதுக்கு எதுக்கு ஏன்ட பண்ணி கேட்குறீங்க? போங்கய்யா, முன்வாசல் கதவை திறந்தே வச்சுருக்கேன், அந்த பக்கமும் நல்லபடியாக போங்க.
சரிங்க மாமா, நாங்க வரோம்.
சரிங்க மாப்பிள்ள, வாங்க.
வராத்த, வரா அம்மாச்சி,
வாங்க மாப்பிள்ள.
ம்.
வர மலர், வரா அகிலா.
பாருங்க மாமா.
வாங்க மாப்பிள்ள. ஏத்தா, நீங்களாவது அப்பத்தாகிட்டயோ அம்மாகிட்டயோ ஒரு வார்த்தை சொன்னா என்ன ஏதுன்னு பார்க்க போறாங்க. இப்படி நீங்களே புருஷன்மார்களை சுவரேறி குதிச்சு வர சொல்றீங்களே, என்ன பிள்ளைகளோ! ஐயோ ஐயோ.
போங்கடி, உள்ள போய் படுத்து தூங்குங்க. அதான் மாப்பிள்ளை இங்க போயிட்டாங்கல்ல, போங்க.
அப்படியே அந்த பாதையை கொஞ்சம் நல்லா சரி பண்ண சொல்லு. அதெல்லாம் வெட்டி எடுக்க சொல்லியா? அதெல்லாம் எடுத்துட்டா பாதை ஃப்ரீ ஆயிரும்ல.
அந்த புதர் செடியும் க்ளீன் பண்ண சொல்லட்டா?
ஆமாம் ஆமாம், அந்த முள் செடி தான்.
ஏ ஏகாம்பரம், அந்த மாட்டை ஓட்டி விடியா.
ஏய்யா வெற்றி, இந்த டூர் போறதுக்கு புகழ்கிட்ட பேசுறேன்னு சொன்னீங்க, பேசிட்டியா?
அப்பா. ஆ பேசிட்டேன்ப்பா. புகழ் அகிலா ரெண்டு பேரும் வரேன்னு சொல்லிட்டாங்க.
என்ன நடந்தாலும் சரி, நீங்க போறதும் திரும்பி வர்றதும் யாருக்கும் தெரியக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்குவாங்க.
சரிங்கப்பா.
ஆமா, புகழ் நம்ம வீட்டில் என்ன சொல்லிட்டு கிளம்ப போறான்?
அதான்யா, புகழ் வீட்டை விட்டு கிளம்பும்போது அத்தையும் கொக்காலும் எங்க போற, எதுக்கு போற, என்ன விஷயம்னு கிண்டி கிழங்கெடுப்பாங்க. அதை தான் மாமா சொல்றாரு.
கவலைப்படாதீங்க மாமா, நானும் புகழும் சேர்ந்து அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணிக்கிறோம்.
ஓ சரியா, அப்ப நல்லபடியா போயிட்டு வாங்க.
ம் சரிங்க மாமா.
இந்தாயா, இது என்னுடைய ஏடிஎம் கார்டு. எவ்வளவு பணம் வேணாலும் எடுத்து செலவு பண்ணிட்டு 4 பேரும் நல்லா சந்தோஷமா இருந்துட்டு வாங்க.
அப்பா எதுக்குப்பா இதெல்லாம்? என்கிட்ட பணம் இருக்கு.
அட இருந்தா என்ன, அப்பா கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா? இந்தா
சும்மா வாங்கிக்க மாப்ள. இப்போ ஏதாவது அவசரம்னா என்ன பண்ணுவ?
புடி வெற்றி.
சரிங்கப்பா.
சரி மாப்ள, வாழ்த்துக்கள் மாப்ள. நீங்க இங்க இருந்து 4 பேரும் எப்படி போவீங்கலாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா அங்க இருந்து வரும்போது 4 பேரும் சந்தோஷமா நல்ல புருஷன் பொண்டாட்டியா தான் திரும்பி வரணும். அவ்வளவுதான் சொல்லுவோம். என்ன சொல்றீங்க?
ஏன் அப்பத்தா பேசாம அப்பா கிட்ட நானும் மலரும் அவர் கூடயும் மாமா கூடயும் தான் வெளியூர் போறோம்னு சொல்லி ஒரு பெர்மிஷன் கேட்டா என்ன? எதுக்காக எங்களை அப்பா கிட்ட சொல்ல வேணாம்னு சொல்றீங்க?
குத்துனா அடியே, உங்க அப்ப எப்ப எந்த விஷயத்துக்கு சரின்னு சொல்லுவான், எப்ப எந்த விஷயத்துக்கு மாட்டேன்னு சொல்லுவான்னுட்டு இந்த உலகத்துல அவன் ஒருத்தனுக்கு மட்டும் தாண்டி தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அது மட்டும் இல்லாம சட்டுன்னு இல்லம்மா, ஏற்கனவே 1008 பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு, இதுல நீங்க வேற யாருக்கும் தெரியாம ஊருக்கு போற விஷயம் சம்மந்தி அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா மேற்கொண்டு பிரச்சனை தானே வரும். அதனால யாரும் எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லி ஒரே போடா போட்டுருவான் உங்க அப்ப. அப்புறம் ஒன்னும் பண்ண முடியாது.
இருந்தும் இருந்தும் இப்பதான் உங்க புருஷங்கமார் கூட வெளியே போறோம்னு முடிவெடுத்து வந்திருக்கீங்க. இப்ப இந்த திட்டத்தை எப்படி நாம நிறைவேற்றணும்னு பார்க்கணுமே தவிர உங்க அப்பா கிட்ட போய் உண்மையை சொல்லிட்டு இருந்தோம்னா வேலை நடக்காதுமா.
ஏன் மலரு, அந்த வீட்ல இந்த விஷயம் யாருக்கெல்லாம் தெரியும்?
மாமாக்கு, ஐயாக்கு, தங்கராசு அண்ணனுக்கெல்லாம் தெரியுமா? ஆனா அத்தைக்கும் அண்ணிக்கும்லாம் தெரியாது. அவங்களும் ஏதாவது பொய் சொல்லிட்டு வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஏண்டி, கடைசி வரைக்கும் இந்த விஷயம் வெளியே தெரியாம பாத்துப்பாங்களா?
ஏமா நீ இப்படி பயந்து சாகுற? அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். முதல்ல அப்பா கிட்ட என்ன காரணம் சொல்லி பெர்மிஷன் வாங்கலான்றத யோசிப்போம்.
ஏண்டி பேசாம அகிலாவுக்கு மெட்ராஸ்ல ஒரு இன்டர்வியூ இருக்கு, அதனால அவ கூட மலரும் துணைக்கு போகட்டும்னு சொன்னா எப்படி? அப்படி சொன்னா உங்க அப்பா சரின்னு சொல்லித்தானே ஆகணும்.
ஐடியாலாம் ஓகே தான். ஆனா துணைக்கு மலர் வேண்டாம், நானே வரேன்னு சொல்லிட்டாலோ,
ஐயா,
இல்ல நீ மெட்ராஸ்க்கெல்லாம் போய் வேலை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லம்மான்னு ஒரே போட போட்டாருன்னு வைங்க, அப்புறம் நம்ம எந்த காரணத்தை சொல்லி பெர்மிஷன் வாங்க முடியும்?
அது என்னமோ சரிதான், அவன் அப்படி சொல்ற ஆளுதான்
இந்த பாரப்பத்தா ஒரே ஒரு காரணமா இருக்கணும், அது அவருக்கு சந்தேகமே இல்லாம சரி போயிட்டு வாங்கன்னு சொல்ற அளவுக்கு தத்ரூபமா இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது சொல்ல.
அப்படிங்கிற.
அகிலா, எப்படி பண்ணிட்டா?
எப்படி எப்படி எப்படி?
உன் கூட படிச்ச யாருக்கோ ஏற்காடுல கல்யாணம், கல்யாணத்துக்கு வரணும்னு ஃபோன் மேல ஃபோன் போட்டு வர சொல்றாங்கன்னு சொல்லி நாம ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டா?
ஏண்டி, கல்யாணத்துக்கு எதுக்கு 4 நாள் போறீங்க? கல்யாணத்துக்கு விடிகாலையில 4 மணிக்கே கிளம்பி போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்துட வேண்டியதானேன்னு சொல்லிட்டா என்னடி பண்ணுவீங்க?
அம்மா பின்னிட்டப்போ பயங்கர லாஜிக்கா யோசிக்கிற.
அப்போ வேற ஏதாவது யோசிங்களேன்.
எனக்கு ஒரு ஐடியா.
ஆ, என்ன என்ன சொல்லு?
மலர் மனசு சரியில்லாம ரொம்ப அமைதியா இருக்கிறா, அதனால அவ மனசு மாறுறதுக்கு ரெண்டு பேரும் எங்கேயாவது போயிட்டு வரட்டும்னு நீயும் அம்மாவும் சொன்னீங்கன்னா அப்பா அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
யாரு? உங்க அப்ப உங்க ரெண்டு பேரையும் தனியா 4 நாளைக்கு வெளியூருக்கு அனுப்புவானா?
ஏண்டி இதெல்லாம் நடக்கிற காரியமாடி? இத்தனை வருஷம் கூடவே இருந்து ஒப்பனை பார்த்துட்டு இருக்க, அப்புறம் எப்படி நீ இப்படி பேசுற?
ம் ம்.
மனசு சரியில்லைன்னா வாங்க எல்லாரும் போவோன்னு பூசாரிய முத கொண்டு அள்ளி போட்டு போயிட மாட்டான். இதெல்லாம் சரிப்பட்டு வராதடி. வேற வேற வேற. எனக்கு ஒரு யோசனை.
இதாவது உருப்படியா இருக்குமா?
குத்துன நான் பாரு. முதல்ல சொல்றத கேளுடி.
சரி சொல்லுங்க, கேக்குறோம்.
மலர் ஸ்கூல்ல இருந்து வாத்தியாருங்க எல்லாரும் டூருக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த டூருக்கு வாத்தியார் குடும்பத்துல இருந்து இன்னொரு ஆளையும் கூட்டிட்டு வரலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த டூருக்கு மலர் கூட துணைக்கு குடும்பத்தில இருந்து ஒரு ஆளா அகிலாவும் போகட்டும்னு உங்க அப்பா கிட்ட உத்தரவு கேட்போம். எப்படி?
ஐயோ அப்பத்தோ, அருமையான யோசனை. எனக்கு என்னமோ இது லாஜிக்கா கரெக்டா இருக்கும்னு தோணுது.
சூப்பர் அப்பதா.
ஆமாண்டி, எனக்கும் இது சரியா இருக்குன்னு தான் தோணுது. ஸ்கூல்ல இருந்து டூருக்கு கூட்டிட்டு போறாங்கன்னு சொன்னா உங்க அப்பா வேணான்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்ல.
அப்போ அப்பா கிட்ட பேசிடலாம்.
எப்படி?
அதான் ஐடியா கிடைச்சிருச்சுல, டிலே பண்ணாம உடனே பேசிட வேண்டிதான்.
இந்த பாருங்கடி, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க அப்பா வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கான். அப்படியே மெதுவா பேச்சு கொடுத்து உங்க அப்பா கிட்ட கேட்டுருங்க.
சரி அப்பதா.
இங்க பாருங்கடி, நீங்க ரெண்டு பேரும் புருஷன்மாருங்களோட போறது எங்களுக்கு சந்தோஷம்தான். ஆனா இந்த விஷயம் கடுகளவு கூட வெளியில கசிஞ்சிடாம பாத்துக்கோங்க. அப்புறம் தேவையில்லாம பிரச்சனை வந்துச்சுன்னா உங்க அப்பா என்ன செய்வார்னே தெரியாது.
சரிங்கம்மா, போடு.
சரிங்கம்மா. எஸ். நீ பேச,
ம், நீ சொல்லு.
நீ பேச.
ஆஹா, நானும் சொல்ல மாட்டேப்பா, நீயே சொல்லு.
ஏய், யாராவது ஒருத்தர் சொல்லுங்கடி.
அவ சொல்லட்டும்.
சொல்லுங்க.
என்ன எல்லாரும் ஒன்றா வந்து நிற்கிறீங்க? என்ன விஷயம்? என்ன இந்திரா, என்ன விஷயம்?
எனக்கு எதுவும் தெரியாதுங்க. உங்க மகளுங்க தான் உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாங்க.
ஓஹோ, என்ன விஷயம் தெரியாம தான் நீ வந்து நிற்கிறியா? என்னம்மா தேனு, என்ன பேசணும்?
அப்பா, நான் இல்லப்பா, மலர் அக்கா தான். ஏய் தேனு, நீ தானே அக்கா பேசணும்னு சொன்ன.
மலரு.
அப்பா
பேசணும்னு வந்த விஷயத்தை பேச வேண்டியதானம்மா, எதுக்கு யோசிக்கிற?
அப்பா கேக்குறார்ல, தைரியமா சொல்லு.
அது ஒன்றும் இல்லப்பா, ஸ்கூல்ல
ஸ்கூல்ல
டீச்சர்ஸ் எல்லாரையும் டூர் கூட்டிட்டு போறாங்க. நான் வர முடியாது, எங்க வீட்ல விட மாட்டாங்கன்னு தான் சொல்லி பார்த்தேன். இருந்தாலும் வந்தே ஆகணும்னு கூட வேலை செய்யறவங்களாம் வற்புறுத்துறாங்கப்பா. அதான்.
டூரா? எங்க?
ஏற்காடு.
எத்தனை நாள்?
4 நாளுப்பா.
4 நாளா? இல்லைம்மா, அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. நீ சொன்னதே சரியான முடிவு. எம்பிட்டு வற்புறுத்தி கூப்பிட்டாலும் எங்கள் வீட்டில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிடு.